அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாட்டு பாடல் பாட போகிறோம், சரியா? நாடு பூரா சுற்றி வந்த நறுகரத்தி நான் அம்மே, காடு மலை சுற்றி வந்தேன் அம்மே, உங்களை காண நாங்கள் ஓடி வந்தோம் அம்மே. மதுரைக்குத்தான் போய் வந்தேன், மதுரை மல்லி வாங்கி வந்தேன் அம்மே, நாங்கள் கும்பகோணம் போய் வந்தோம் அம்மே. கும்பகோணம் நாங்கள் போனோம், வெற்றிலை தான் வாங்கி வந்தோம். ஈரோடுக்கு போய் வந்தோம் அம்மே, நாங்கள் மஞ்சளை தான் வாங்கி வந்தோம் அம்மே. காஞ்சிபுரம் போய் வந்தோம், பட்டு சேலை வாங்கி வந்தோம். காஞ்சிபுரம் போய் வந்தோம், பட்டு சேலை வாங்கி வந்தோம். சேலத்துக்கு போய் வந்தோம் அம்மே, அங்கே மாம்பழந்தான் வாங்கி வந்தோம் அம்மே. பத்தமடை போய் வந்தோம், பாயை நாங்கள் வாங்கி வந்தோம். பத்தமடை போய் வந்தோம், பாயை நாங்கள் வாங்கி வந்தோம். சேலத்துக்கு போய் வந்தோம் அம்மே, நாங்கள் பழனிக்குத்தான் போய் வந்தோம் அம்மே. பழனியில் பஞ்சாமிர்தம் வாங்கி வந்தோம், பழனியில் பஞ்சாமிர்தம் வாங்கி வந்தோம். திருப்பதிக்கு போய் வந்தோம் அம்மே, நாங்கள் லட்டு தான் வாங்கி வந்தோம் அம்மே. நீலகிரி போய் வந்தோம், தைலத்தை நாங்கள் வாங்கி வந்தோம். பண்ருட்டி போய் வந்தோம் அம்மே, நாங்கள் பலாப்பழம் வாங்கி வந்தோம் அம்மே. மணப்பாறை போய் வந்தோம், மணப்பாறை போய் வந்தோம், முறுக்கத்தான் வாங்கி வந்தோம், முறுக்குத்தான் வாங்கி வந்தோம் அம்மே. தஞ்சாவூர் நாங்கள் போனோம் அம்மே, தஞ்சாவூரில் தலையாட்டி பொம்மையத்தான் தலையாட்டி பொம்மையத்தான் வாங்கி வந்தோம் அம்மே. திருநெல்வேலி போய் வந்தோம் அம்மே, திருநெல்வேலி போய் வந்தோம், அல்வாவை வாங்கி வந்தோம். தூத்துக்குடி போய் வந்தோம் அம்மே, நாங்கள் உப்பு தான் வாங்கி வந்தோம் அம்மே. மாயவரம் போய் வந்தோம், நல்ல கருவாடு வாங்கி வந்தோம். மாயவரம் போய் வந்தோம், கருவாடு வாங்கி வந்தோம் அம்மே. காரைக்குடி போய் வந்தோம் அம்மே, நல்ல செட்டிநாடு சமையலை தான் அம்மே, நன்றா சாப்பிட்டு தான் வந்தோமே அம்மே.